ம்.
அப்பயே பார்த்தேன், பட் டவுட்டாக இருந்தது. Follow me.
ஐயே. ம். ம். பார்த்து போ. போ.
என்ன இங்க இவ்வளோ இருட்டா இருக்கு?
போயா.
ஏங்க மூடாதீங்க, ஓட முடியாது அப்புறம்.
சு- சும்மா இருயா.
ஏங்க இந்த இருட்டில் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
யோ அதான் முறுக்கு மீச முறுக்கு மீச.
போங்க போய் தொட்டு பாருங்க.
வெக்கமா இருக்கே.
ஏச்சி,
ஏய் என்ன தேடு. ம்.
என்னத்தை தேடுறதோ இந்த இருட்டில்.
இருக்கா?
மீச இருக்கு, ஆனா முறுக்கிட்டு இல்ல.
ம்.
ஏங்க உங்க ஆள் நைட்டு கூட சுருட்டு பிடிக்கிறான்?
யோ தலை இங்க இருக்கியா?
தலை அங்கேயா? ஆ முறுக்கிட்டு இருக்கு, முறுக்கிட்டு இருக்கு. போத்துங்க. அப்பவே நடந்து வர இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இப்போ இவனை வேற தூக்கிட்டு வர போனோம். எங்க பார்த்து பிடிங்க.
ம்.
ஐயோ.
பாத்து. ஆ, போ.
ஐயோ, இவன் வேற கொரட்டை விடுவானே. எங்க பார்த்து போங்க அந்த சைடு. வாடா. ஐயோ, எப்படி வாழ எல்லாரையும்.
ஆ.
ம் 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 பார்த்து பார்த்து பிடிங்க. இன்னும் ரெண்டு பாடி தான்.
ஐயோ இந்த பாவாடை வேற இரியா.
வாடா, ஒரு கிட்ட வந்துட்டோம்.
ம். பாத்து. ம். ஆ, நான் கணம் கணக்கிறேன். ஆமா. ஆ, பாத்து பாத்து. ஆ, கதவு திற, கதவு திற. போ மெதுவா. ஆ போ போ, அப்படியே போ.
ஐயோ.
ஆ.
ஆ வாங்க வாங்க. ஆ பார்த்து பார்த்து.
ஓ இரியா.
ஏய், இங்க என்ன கலவரம் நடக்குது?
ஆமா.
கேமாட ஆடுற.
பாத்தியா?
பிடிங்க.
வந்துட்டியா? ஃபோன் பண்ணணும்னு சொன்னா பண்ணவே இல்ல.
ஆ, மெது மெது மெதுவா மெதுவாயா.
என் மேல இடிக்குது பார்த்து. ஆ
யாழ்.
காக்கா என்னக்கா பண்ற சொல்லுக்கா.
ஏய் போன கொடு.
கா
இங்க என்ன உனக்கு வேலை? ஸ்கூல் போடா. சரிங்க ஜோசப்.
ஆ ஆ போடா போடா, வண்டி என்ன.
வா போலாம். ம்.
ம் ம் ஐயோ, போன போன போன.
அதான் இங்கதான் நிறுத்துங்க. இறங்க இறங்கு. புடி புடி புடி. மெதுவா.
ஏ கமலா, பாரு பாரு, யாரா பார்த்தாங்களா? மெதுவா புடி, தூக்கு.
ஏய் பார்த்துட்டு கேட்காமல ஒரு கை பிடிக்கலாம்ல.
பின்னாடி படி, மெதுவா.
போங்க போங்க, யாரும் பார்க்கறது முன்னாடி போங்க, உள்ள போங்க.
பார்த்து வாங்க.
உள்ள போ.
பொறுமையா.
பார்த்து.
ஐயோ,
யாரும் பார்க்கலல்ல?
ம், கைதான் கொடுக்கல, கதவாது மூட்ரி.
நிதானமா.
மெதுவா மெதுவா.
ஏய் அங்க என்ன காத்து பிடிச்சுட்டு இருக்க? ஏய்
என்ன பண்றாவ?
ஏய் பார்த்து பார்த்து.
தூக்கு, பொறுமை பொறுமை. ஆ
ஆமா ஆ டன்.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுல?
ஐயோ, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுரி. ரொம்ப thanks Joseph.
ம்
நல்ல வேளை எந்த பிரச்சனையும் இல்ல. ம்?
ஆ அங்கேயே பிடிச்சிருக்கலாம்டா, இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி வந்து போங்கடா டேய்.
யாருன்னு தெரியாம நீ பாட்டுக்கு உளறாத.
ஷோ, அந்த மூடி தூக்கிட்டு உள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க.
ஆ சரி.
நான் யாருன்னு பாக்குறேன்.
ஏய் வா. ஏய் சீக்கிரம் வாடி, புடி.
போங்க, உள்ள போங்க.
ம் ம் தூக்குடி.
முடியலடா.
ஆ இங்கே போடு, இங்கே போடு. ஆ ஏய் அப்படி வா.